நேர்களே வணக்கம். நாம் இப்போது எடுத்துக்கொண்ட இந்த தலைப்பு என்பது குழந்தை பாக்கியம் யாருக்கு? அதாவது இந்த குழந்தை பாக்கியத்தை பற்றி பல விதிகள் இருந்தாலும் இங்கே நாம் சில விதிகளை பற்றி தெரிந்து கொள்ளலாம். அதாவது ஒருவருடைய ஜாதகத்தில் சனீஸ்வர பகவான் கும்பத்திலே மூல திரிகோண பலத்துடன் ஆட்சியாக அமர்ந்திருந்தால் அந்த ஜாதகருக்கு குழந்தை பாக்கியம் உண்டாகும். அதேபோல் சுக்கிரன் மகரத்திலேயே அமர்ந்திருந்தால் அவர்களுக்கும் புத்திர பாக்கியம் உண்டாகும். அதேபோல் சுக்கிரன் கும்பத்திலேயே அமர்ந்திருந்தால் அந்த ஜாதகருக்கு குழந்தைகளால் தனவிருத்தி உண்டாகும். அதேபோல் சுக்கிரன் நீச்ச பங்கம் பெற்று கன்னியில் ராஜயோக லட்சணத்துடன் அமர்ந்திருந்தால் அந்த ஜாதகருக்கு குழந்தைகளால் பாக்கியம் உண்டாகும். அதேபோல் ரிஷபத்தில் சுக்கிரன் உச்சமாக அமர்ந்திருந்தால் அந்த ஜாதகருக்கு பெண் குழந்தை அதிகம் உண்டு. அவரை குரு பார்த்தால் ஆண் குழந்தையும் உண்டு. அதேபோல் ரிஷபத்தில் செவ்வாய் நின்றால் குழந்தைகளுக்கு அற்பாயுள் தோஷம் உண்டு, அதற்கு நிவர்த்தியும் உண்டு. அதேபோல் சனீஸ்வர பகவான் சுக்கிரனோடு கூடி இருக்க மேசத்திலே தனுசிலே பாபகிரகம் இருந்தால் அந்த ஜாதகருக்கு தாய் சாபத்தால் புத்திரதோஷம் உண்டு, அதற்கு பரிகாரமும் உண்டு. அதேபோல் சனீஸ்வர பகவான் சுக்கிரனும் பரிவர்த்தனை யோகத்துடன் அமர்ந்திருந்தால் அந்த ஜாதகருக்கு குழந்தை பாக்கியம் உண்டு. அதேபோல் புதன் ரிஷபத்தில் அமர்ந்திருந்தால் அந்த ஜாதகருக்கு குழந்தை பாக்கியம் உண்டு. அதேபோல் கடகத்தில் மற்ற கிரகங்களோடு சேர்ந்து புதன் நின்றால் அவருக்கு அழகான மகன் பிறப்பான் என்று சொல்லிக்கொண்டு நான் மீண்டும் உங்களை வேறொரு பதிவிலே சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.
உங்கள் ஆதவன் டிவியில் ஆதவன் டிவியுடன் இணைந்திருங்கள். உங்கள் ஆதவன் டிவியில் ஆதவன் டிவியுடன் இணைந்திருங்கள்.